நடிகை சித்தார்த்தும் அதித்தி ராவும் காதலிப்பதாக cinema வட்டாரத்தில் இருந்து செய்திகள் வந்தாலும் இருவரும் இது குறித்து வெளிப்படையாக எந்த விதமான கருத்தையும் தெரிவிக்கவில்லை. சாக்லேட் பாயாக பாய்ஸ் படத்தின் மூலம் cinema வில் அறிமுகமானார் சித்தார்த். நடிப்பு மட்டுமல்லாமல் அவ்வப்போது இணையத்தில் கருத்துக்களை வெளியிட்டு சர்ச்சையில் சிக்கிக் கொள்வதையும் வாடிக்கையாக வைத்திருக்கிறார். எந்த கருத்து என்றாலும் அதை துணிச்சலுடனும் பதிவிடும் சித்தார்த் தனது காதல் குறித்து மட்டும் எந்தவித கருத்தையும் தெரிவிக்காமல் இருக்கிறார். சித்தார்த் மற்றும் அதிதி பாலனுடன் காதலித்து வருவதாக கிசுகிசுக்கப்பட்டு வருகிறது. இருவரும் மகாசமுத்திரம் படத்தில் இணைந்து நடித்த போது இருவரும் பல இடங்களில் ஜோடியாக சுற்றி வந்தனர். அது மட்டுமில்லாமல் படத்தின் ப்ரொமோஷனுக்கு ஒரே காரில் ஜோடியாக சென்றனர். cinema விழாக்கள், திருமண வீடு, பார்ட்டி என அனைத்திற்கும் இருவரும் ஜோடியாக வந்ததால் இருவரும் காதலிப்பதாக சொல்லப்பட்டு வருகிறது. இந்நிலையில் சித்தார்த் தனது இன்ஸ்டாகிராம் பக்கத்தில் அதிதி ராவுடன் நெருக்கமாக இருக்கும் போட்டோவை இன்ஸ்டாகிராமில் ஷேர் செய்து வருகிறார். இந்த பதிவினை பார்த்த ரசிகர்கள் லவ் பண்றீங்களா இல்லையா என கேட்டு வருகின்றனர். நடிகர் சித்தார்த் நடித்த அண்மையில் வெளியான சித்தார்த் திரைப்படம் மிகப்பெரிய அளவில் வெற்றி பெற்றது. பெண்கள், குழந்தைகள் மீதான பாலியல் சீண்டல் குறித்து திரைப்படம் அப்பட்டமாக படமாக்கப்பட்டது. பான் இந்தியா திரைப்படமான இந்த படம் நல்ல வசூலை பெற்றது. இப்படம் மொத்தமாகவே 6 கோடி செலவில் தான் உருவானதாக கூறப்படுகிறது. ஆனால் படம் 20 கோடி வரை வசூலித்துள்ளதாக தகவல்கள் வெளியாகியுள்ளது. இது போன்ற இன்ட்ரெஸ்டிங்கான நியூஸ் தான் தெரிஞ்சுக்கணும்னா நம்மளோட yoghi talks சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.